ஹலோ வியூவர்ஸ், இன்னைக்கு Hello Samayal நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா விநாயகர் சதுர்த்தி ஸ்பெஷல் kolukattai தாங்க பார்க்க போகிறோம். பிடி kolukattai. இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், அதே சமயம் டேஸ்ட் சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். இந்த kolukattai செய்கிறதுக்கு அரிசி மாவு வந்து நான் ஒரு கப் அளவு எடுத்திருக்கேன். எல்லாமே இந்த ஒரு இதுலேயே அளந்துக்கோங்க. ஒரு கப் அளவு சேர்த்துட்டு அது லைட்டாக அரிசி மாவு வந்து வாசனை வர வரைக்கும் வறுத்து தனியாக ஒரு பிளேட்டில் மாற்றி வச்சிடலாம். இப்போ வந்துட்டு நம்ம வெல்லம் சேர்க்க போகிறோம். நான் 3/4 கப் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். வெல்லம் கரைஞ்சா மட்டும் போதும், நம்ம வந்து பாகு பதனா வரணும்னு அவசியம் இல்லை. நமக்கு ஃப்ளேவராக வேணும் அப்படின்னா ஒரு ஏலக்காய் இல்லைன்னா கொஞ்சமாக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி எதுவும் சேர்க்கலை. பாருங்க, நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ வந்து இதை வேற ஒரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிக்கலாம். வெல்லத்தில் ஏதாவது தூசு மண் இருந்துச்சுன்னா போயிடும். இப்போ ஒரு சல்லடை வச்சுட்டு இன்னொரு பாத்திரத்தில் நம்ம வடிகட்டிக்கலாம். இப்போ வடிகட்டியாச்சு. இப்போது ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து கொழுக்கட்டையை நல்லா சாஃப்டாக வைக்கும், அதே சமயம் டேஸ்ட்டும் ரொம்ப சூப்பராக இருக்கும். இந்த நெய் வந்துட்டு நம்ம நெய் இந்த பாசி பருப்புலாம் சேர்ப்போம், அதெல்லாம் வந்து இந்த கொழுக்கட்டைக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட்டு கொடுக்கும். இந்த இதில் வந்துட்டு பாசி பருப்பு வந்து நான் வந்து ஒரு அரை கப் அளவு சேர்த்துக்கிறேன். வேக வச்ச பாசிப்பருப்பு. பாசிப்பருப்பு மட்டும் முதல்ல வேக வச்சு ரெடி பண்ணிக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஸ்டேஜில் வந்துட்டு நமக்கு இந்த இருக்க தண்ணி வந்து பத்தாது. இன்னும் ஒரு சின்ன டம்ளரில் ஒரு டம்ளர் அளவு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுத்து வந்துட்டு நம்ம தேங்காய் துருவல் சேர்க்க போகிறோம். இது வந்து 1/4 கப் அளவு சேர்த்துக்கோங்க. அந்த எல்லாமே ஒரே கப்லேயே அளந்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அந்த தண்ணி நம்ம இப்போ தண்ணி வேறு சேர்த்துருக்கோம் இல்லைங்களா, இது எல்லாமே நல்லா கொதிச்சு வரணும். கொதிச்சு வந்துட்டு இருக்கு. இப்போ வந்துட்டு நம்ம வறுத்து வச்சிருக்க அரிசி மாவை சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லா மாவையும் சேர்த்துட்டு எல்லாத்தையும் அந்த சூடு இருக்கும் போதே நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கரண்டிலே மிக்ஸ் பண்ணுங்க. இப்போ கடைசியாக கொஞ்சமாக எள்ளு சேர்த்துக்கலாம். எள்ளு சேர்த்துட்டு கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. இப்போ கை பொறுக்கிற அளவுக்கு சூடு வந்துருச்சு. இப்போ வந்துட்டு நம்ம இதை வந்து கொழுக்கட்டையாக பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். இதே கொழுக்கட்டையை நீங்கள் அச்சில் கூட வச்சு அப்படியே கூட நீங்கள் ரெடி பண்ணலாம், வேக வைக்கலாம். நான் வந்து இன்னைக்கு பிடி kolukattai செய்கிறேன், அதனால இந்த மாதிரி தான் வைக்கிறேன். பாருங்க, இந்த மாதிரி அழகாக வந்துடும்.
இந்த கொழுக்கட்டையில் வந்து நம்ம பாசிப்பருப்பு, நெய், அப்புறம் தேங்காய் துருவல் இதெல்லாம் சேர்த்துருக்கனால சாப்பிட்றதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். அவ்வளோ சாஃப்டாக இருக்கும். நம்ம ஸ்வீட் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். சூப்பராக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். எப்பயுமே வந்து பூரண கொழுக்கட்டை அந்த மாதிரி பண்ணாமல் இந்த மாதிரி ஒரு கொழுக்கட்டை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். பாருங்கள், நம்ம கொழுக்கட்டை சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Hello Samayal சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.